வணக்கமுங்க. ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள்லைங்க நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறையா சுபிட்சமாக இருக்காங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும் நிறையா பேர்த்துக்கு மேரேஜ் முடிஞ்சு எல்லாம் நல்லா இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்ட அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு லிங்கும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி டிசைட் பண்ணி வச்சுருக்கீங்க, பையனுக்கு எந்த மாதிரி பார்க்குறீங்க, பொண்ணுக்கு எந்த மாதிரி இருக்குது, நீங்களும் ஒரு ஒரு கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாமுங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேரும் ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் எனக்கு வந்துட்டு இருக்குதுங்க, கோபியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க, அதே மாதிரி சத்தியமங்கலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க, அதே மாதிரி வந்து பண்ணாரியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாமக்கல்லுங்க, அதே மாதிரி கரூருங்க, சேலம், சங்ககிரி, பெருந்துறை, காங்கயம், அதே மாதிரி ஊத்துக்குளிங்க, இந்த மாதிரி எல்லா ஏரியாவுங்களும் வந்து வந்துட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, இந்த ஒட்டன்சத்திரம், அதே மாதிரி குடிமங்கலமுங்க, அதே மாதிரி மூலனூர், வெள்ளை கோயில், முத்தூர், ஈரோடு, எல்லா பவானிங்க, இந்த மாதிரி எல்லா கொங்கு சமுதாயங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விட்றாங்க. ஜாதகத்தை ஏற்றி கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்துங்கன்னே பார்த்துக்கலாங்க. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் ஐடியில் வேலை பார்க்குறக்கூடிய பிள்ளைய ஜாதகம் பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம் பொண்ணுக்கு ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி இங்கே லோக இங்கேயே வேலை பார்க்கக்கூடிய டாக்டர், லோக்கல்லே வேலை பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம் பொண்ணுக்கு ஜாதகம் பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகமெல்லாம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்கிற பசங்க ஜாதகமாக பொண்ணுக்கு ஜாதகமெல்லாம் எனக்கு இப்போ அனுப்பிச்சி விட்ருக்காங்க. நீங்கள் விஐபியாக இருந்தாலுமே விஐபிக்கு தகுந்த மாதிரியே நம்ம ஜாதகம் எடுத்துக்கலாமுங்க. நமக்கு ஜாதகம் நிறைய கோ சொத்து ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாதகம் போட்டால் எடுத்துக்கலாங்க. நேரடியாகவே நீங்கள் கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசி நீங்களாவே நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாமுங்க.
புரியல. வண்டியில் பிளாஸ்டிக் கழுவி பிளாஸ்டிக் கழுவி அங்கே வச்சிரு.
நேரடியாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாமுங்க.
சும்மா ஒரு அளவுக்கு மேலே வச்சிரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ ஜாதகம் அனுப்பிச்சி விட்றவங்களாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்துலாம் எனக்கு நிறையா வந்துருக்கு, நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சிட்ருக்குங்க.
நான் இங்கே
அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்கன்னா நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது, எல்லாம் இந்த செல்லில் பேசுகிறாங்க, எல்லாம் பொய்யா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா ஆஃபீஸில் என்ன ப்ரொசஸர் இருக்குது அப்படிங்கிற முதல் கொண்டு எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி கிட்டத்தட்ட நான் மட்டும் பேசியிருப்பேன், ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதை பாருங்கள். அதை பார்த்துட்டும் கூட உங்கள் நான் ஒரு நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நம்பிக்கையோடு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் குலதெய்வத்தை அருளாலும் அந்த முருகன் அருளாலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும் நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு முழுவதும் இல்லைங்க, எல்லா மாவட்டங்கள்லேருந்தே வந்துட்டு இருக்குதுங்க. எல்லா தமிழ்நாடு முழுவதுங்க, சென்னையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ சொந்த பிஸ்னஸ்க்காக போயிருப்பாங்க, மும்பை போயிருப்பாங்க, அதே மாதிரி பெங்களூரில் இருக்கிறவங்க, அதே மாதிரி மா ஆந்திராவில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி வெளி மாநில வெளிநாட்டு வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க பூராமே எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டால் பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கும் நீங்கள் நினச்ச மாதிரி திருமணம் முடியட்டும்னு நான் முருகனை நான் ரொம்ப வேண்டிக்கிறேனுங்க. ஏன்னா நான் ஏன் முருகனை வேண்டாம், நான் முருகன் பக்தர் அவ்வளோதானுங்க. அதனால் நான் முருகன் அருளால் உங்கள் குலதெய்வ அருளால் நீங்கள் நினச்ச காரியம் சீக்கிரம் கை கொடுட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. எப்போ பேசுகிறான்னு ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே நான்கு வழிச்சாலை போட்டுட்ருக்காங்க. அதேமாதிரி கொஞ்சம் பைக்கில் போனால் கொஞ்சம் சூதானமாக போக சொல்லுங்கள். ஏன்னா பெற்றவங்க தான் சொல்லணும் பசங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ ஸ்பீடில் பயணம் போயிட்டுருக்காங்க, எடுத்து கொடுக்குற வண்டிகள்லாம் இப்போ நிறையா இது நடந்துக்கிட்டு இருக்குங்க. பைக்கில் போனாலும் காரில் போனாலும் நம்ம போலீஸ் அதிகாரிகள் கவர்மெண்ட்டு என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு கடை பிடிச்சுங்க. காரில் போனாலும் கார் பெல்ட் ஷீட்டை போட்டுங்க, பைக்கில் போனாலும் ஹெல்மெட்டை போட்டுங்க, கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. ஏன்னா இப்போ ஓட்டுற பயணிகள்லாம் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ ஸ்பீடில் போகிறாங்க. ஏதாவது ஒன்றுன்னா ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. ஏன்னா நிறையா ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. அதனால் நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க அதை கடைபிடிச்சாலே எந்த வித ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அதனால் இந்த வீடியோவை நான் எப்போ பேசினா ஒரு சின்ன கான்செப்டோடு தான் பேசணும் கடைசியாக வரும்போது. அதனால் பைக்கில் போனாலும் காரில் போனாலும் பெற்றவங்க சொல்லி தாட்டி விடுங்க, மெதுவாக போங்க மெதுவாக வாங்க அப்படின்னு சொல்லுங்கள். கார் ஓட்டும் போதெல்லாம் மெதுவாக போங்க, அதே மாதிரி பைக் ஓட்டும் போது மெதுவாக போங்க, கார் பெல் கார் பெல்ட் ஷீட்டை போட்டுங்க, அதே மாதிரி பைக் ஓட்டும் போது ஹெல்மெட்டை போட்டுங்க, மெதுவாக போயிட்டு மெதுவாக வா சாமி அப்படின்னு சொல்லுங்கள். பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் சொல்லி தாட்டி விடுங்க வீட்டிலேருந்து. அதனால தாங்க நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, மெதுவாக போனால் மெதுவாக போங்க, எங்கே ஒன்றும் தப்பே இல்லைங்க. வேகமாக போய் ஒரு காரியம் சாதிக்கிறத விட என்றைக்கு சாதிக்க முடியாதுங்க. மெதுவாக போனால் தாங்க ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். அதனால் மெதுவாக போனாலே எந்த காரியத்தையும் நம்மளால் சாதிக்கலாம்னு தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க.
ஏதாவது நான் தவறாக பேசி தான் மன்னிச்சுக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எத்தனையோ பேர் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் மேரேஜ் இல்லாமல் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க உங்கள் புண்ணியத்தினால அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கட்டும்னு நீங்கள் ஒரு பண்ணி கொடுங்க. அவங்க எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்கன்னா நம்ம ஆஃபீஸ் மூலிமா இவர் மேரேஜ் முடிஞ்சுச்சு, இவர் இந்த மாதிரி சொன்னார், அங்கே அனுப்பிச்சி விட்டு கல்யாணம் முடிஞ்சு உங்களுக்கு ஒரு பெருமை தான், எனக்கு ஒரு பெருமை தான். அதனால் அந்த முருகன் அருளால் எல்லாத்துக்கும் மேரேஜ் கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்கிற பொண்ணு பையனுங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கிறது நான் பிரார்த்தனை. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி, ஒட்டன்சத்திரம்.